சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நோன்பு போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஊசியை போட்டு, நான் நோம்பாளியா இருக்கேன் ஊசியை போட்டு அப்படிலாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. ஏய், ஊசி போட்டு தான் செய்யணுங்கிற அளவுக்கு நீ வந்துட்டேன்னு சொன்னா நோன்பு வச்சுக்கொண்டு ஊசி போடலாமா? அது ஃபத்வாவும் வேற கேட்பாங்க. ஊசி போடுற அளவுக்கு ஒரு நிலைமை உனக்கு இருக்குன்னு சொன்னா விட்டுரு, வேற நாள்ல வச்சுட்டு போ. உன்னையான இப்படி கஷ்டப்படுத்த சொன்னா? பிரயாணத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. பிரயாணத்துல போய்கிட்டு இருக்கும்போது அசர் வக்து அடைந்து விட்டது. இன்னும் அசர் வக்துனா என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்துல நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துருது. அப்படி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, பிரயாணத்தில் நோன்பை விடலான்னு காட்டுவதற்காக வேண்டி மக்களுக்கெல்லாம் அந்த தண்ணியை காட்டிட்டு என்ன செய்யறாங்க, அவங்க குடிக்கிறாங்க. சில பேர் ரசூலுல்லாஹ் ஃபாலோ பண்ணி நோன்பை விட்டாங்க, சில பேர் விடல. விடாதவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலாய்க்கல் உசாத், அவர்கள் பாவிகள். நான் ஒன்ன செஞ்சு காட்டியிருக்கும் பொழுது பேணுதல் நோன்பு தொடர்றாங்களா அவங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கிறாங்க. அதனால நீங்க அசர்லயே அசர்ல பயங்கரமான வயிற்று போக்கா இருக்குன்னு வைங்களேன், ஏன் போட்டு நோம்பாளிய நிக்கிறீங்க? போய் மாத்திரையை போடுங்க, சாப்பிடுங்க, விட்டுருங்க நோன்ப. இன்னும் ஒரு மணி நேரம் இழுத்துடலாமே, ஒரு மணி நேரத்துக்கு சேர்ந்துட்டு என்ன பண்றது? அப்ப நம்ம வயிற்று போக்கா இருக்குது, முடியாம இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு உள்ள வைத்தியம் செஞ்சா தானே உடம்பு அதை ஏத்து நிக்கும். அப்படி ஒரு மார்க்கமா இது? இது இயற்கையோடு ஒத்து போகக்கூடிய ஒரு மார்க்கம். அல்லாஹ் படைச்ச ரப்புக்கு இதெல்லாம் தெரியாத? நம்ம நம்ம நிலைமை அவனுக்கு விளங்காதா? அப்படி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அவ்வளவு சலுகையை தந்திருக்கிறான். அதனால முடியாத நிலை வந்துச்சுன்னு சொன்னா அது நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தா கூட விட்டுட்டு அலட்டி கொள்ளாம, இது லேசான மார்க்கம், இது ஒரு கஷ்டம் இல்லாத மார்க்கம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து இந்த சலுகையை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லி நோன்பை விட்டு விட்டு என்ன செய்யுங்க, மருத்துவம் பண்ணி விட்டு இன்னொரு நாளைக்கு அந்த நோன்பு வைங்க. இதே நன்மை கிடைக்கத்தானே போகுது. வேணும்னு விட்டா தான் இதே நன்மை கிடைக்காது. நம்ம ஒரு நோய்க்காக பிரயாணத்துக்காக நம்ம விட்டோம் என்று சொன்னால் ரமலான்ல வைக்கும்போது என்ன நன்மை கிடைச்சோ அந்த நன்மை கிடைச்சிரும்ல. அவன் தானே செலவு கொடுத்திருக்கிறான், அல்ல நம்மளா அந்த சலுகை எடுத்துக்கிட்டோம். அல்லாஹ் கொடுத்த காரணத்தினால என்ன செய்யும், நமக்கு அந்த கூலி கிடைத்து விடும் என்பது என்ன.